ஹாய் நண்பர்களே, கிருஷ்ணர் தன் அவதாரத்தை முடிக்கிற நேரத்துல அவர் சிறுவயது நண்பனான உத்தவர்கிட்ட ஒரு முக்கியமான உரையாடல் நடந்தது. அது ரொம்ப ஆழமானது. கிருஷ்ணர் இன்ப துன்பத்துல தேவைப்படும் போதெல்லாம் வந்து உதவுறவன் தான் உண்மையான நண்பன்னு சொன்னார். உத்தவர், அப்படியா கிருஷ்ணா, அப்ப நீ ஏன் பாண்டவர்களுக்கு உண்மையான நண்பனா இருக்கல? துரியோதனன் சூதாட்டத்துல தப்பு செஞ்சப்போ நீ ஏன் அதை கண்ணால பார்த்துட்டு சும்மா இருந்த? உன்னால போரையே தடுத்திருக்கலாமே. இந்த கேள்விக்கு கிருஷ்ணர் சொன்ன பதில் ரொம்ப ஆழமானது. கிருஷ்ணர், நான் ஏன் போகலன்னு கேக்குறியா? அங்க இருந்த எல்லாரும் தங்களோட கர்ம பலனை அனுபவிச்சாங்க. ஆனா தர்மத்தின் பக்கம் இருந்த பாண்டவர்கள் அந்த துயரத்துல என்னை அழைக்கவே இல்ல. சூதாடனப்போ தர்மன் இந்த ஆட்டத்தை நீ பார்க்க கூடாதுன்னு மனசுல நினைச்சு என்னை வேண்டிக்கிட்டான். அவனோட ஆட்டத்துல நான் குறுக்கிடக்கூடாதுன்னு விரும்பினதால நான் அங்க போகல. உத்தவர் குழம்பி போய், கிருஷ்ணா, அப்போ கடவுள் துயரம் வந்தாதான் வருவாரா, தானா வந்து காப்பாத்த மாட்டாரான்னு கேட்டார். கிருஷ்ணர், உத்தவா, இந்த வாழ்க்கை கர்ம விதியோட அடிப்படையில இயங்குகிறது. அங்க நடக்கிற எந்த விஷயத்திலையும் நான் தலையிட மாட்டேன். நான் அந்த கர்மவினை ஓடும்போது ஒரு சாட்சியாக மட்டுமே இருப்பேன். பாத்தீங்களா, கடவுள் நம் வாழ்க்கையில வந்து கஷ்டத்தை கொடுக்கவும் மாட்டார், எடுக்கவும் மாட்டார். நம்ம கர்ம வினைப்படி நடக்கும்போது அவர் நமக்கு ஒரு சாட்சியாக மட்டுமே இருக்கார். இந்த தத்துவம் உங்களுக்கு புரிஞ்சா கமெண்ட்ல உங்க கருத்தை சொல்லுங்க.